அந்தி மாலை பொழுது. தன் முகம் மறைத்த முகில்களை விலக்கி சோம்பலாக வெளிவந்து கொண்டிருந்த சூரியன் இரவு பெண்ணின் வருகையை எண்ணி சிவக்க ஆரம்பித்திருந்தான். தன் கிளைகளிலிருந்து உதிர்ந்து கொண்டிருந்த மலர்களை அனுப்பி பூமியின் நலம் விசாரித்துக் கொண்டிருந்தன மரங்கள். கம்பீரமாகத் தெரிந்த அந்த பள்ளியின் ஒன்பதாவது வகுப்பு மாணவர்களுக்கு பாடம் நடத்திக் கொண்டிருந்தாள் சபர்மதி. இதழ்களில் ஜனித்திருக்கும் நிரந்தர புன்னகையுடன் கனிவுடன் மாணவர்களை வழி நடத்துபவளை, நட்புடன் பழகுபவளை அந்த பள்ளியில் அனைவருக்குமே மிகவும் பிடிக்கும். கொடியிடையே தீண்டும் கூந்தலும் தங்க நிறமும் எடுப்பான நாசியும் தன் அழகைப் பற்றி சிறிதும் கர்வமில்லாத எளிமையும் ஒருவித நிமிர்வும் உடன் வேலை செய்பவர்களுக்கே அவளிடம் அதிகமான ஈர்ப்பையும் நட்புணர்வையும் ஏற்படுத்தியிருந்தன. வகுப்பை முடிக்கப் போகும் நேரத்தில் எப்போதும் போல ஒரு திருக்குறளைக் கூறி அதற்கான பொருளை அவள் விளக்கி முடிக்கின்ற நேரத்தில் மணி ஒலிக்க ஆரம்பித்தது. சிறு புன்னகையுடன் மாணவர்களிடம் அவள் விடைபெற்ற போதுதான் அவளுடைய தோழியும் சக ஆசிரியையுமான பிருந்தா வகுப்பறையின் வாசலில் நின்றிருப்பதை அவள் உணர்ந்தாள். வெளியே வந்தபோது, சமதி, நம்ம ஸ்கூல் மேனேஜ்மெண்ட் மாறி இருக்கில்ல, இன்னைக்கு புது கரஸ்பாண்டன்ட் வந்திருக்கிறாராம். நம்மையெல்லாம் அவருக்கு அறிமுகப்படுத்துறதுக்காக பிரின்சிபால் வர சொன்னாங்க என்றாள் பிருந்தா. ஓ, ரொம்ப லேட்டாகுமா? சினேகாவை டாக்டர்கிட்டே அழைச்சிட்டு போகணும், யோசனையுடன் கூறினாள் சபர்மதி. ஏன், என்னாச்சு சமதி? காலையிலே லேசா பீவர் இருந்தது. அம்மா அப்பாவால அவளை கண்ட்ரோல் பண்ண முடியாது. டாக்டர்கிட்டே மட்டும் நான் தான் அழைச்சிட்டு போவேன். சரி, நீ அப்ப கிளம்பு. நான் பிரிஞ்சி கிட்ட ஏதாவது காரணம் சொல்லி சமாளிச்சுக்கறேன், ஆதரவாக கூறினாள் பிருந்தா. இல்லை, நான் மட்டும் இல்லைன்னா அவங்களுக்கு கோபம் வந்திடப் போகுது. இரு, நானும் வரேன். இருவரும் பேசியபடி நடந்தபோது மந்தரையில் சரக்கொன்றை மலர்கள் மஞ்சள் பாய் விரித்திருந்தன. அதை ரசித்தபடி பிரின்சிபாலின் அறையை அடைந்தபோது அங்கு அனைவரும் வந்துவிட்டிருந்தனர். சினேகாவை பற்றி யோசித்தபடியே நின்றிருந்தாள். அறையில் நடுநாயகமாக நின்றிருந்த அந்த உயரமான மனிதனை கவனிக்கவில்லை. ஆனால் அந்த அறைக்குள் சபர்மதி நுழைந்த மறுநொடியே அவள் மீது படிந்த அவனுடைய விழிகளில் கடினத்தன்மையும் சிலீரென்று ஒருவித சிகப்பும் பரவின. முகமும் உடலும் நாணேற்றிய வில்லாய் இறுகிவிட அவளையே ஊடுருவியவனை பிரின்சிபால் விஜயா அழைத்தார். மிஸ்டர் உதய்சரண், இவங்க எல்லாரும் நம்மஸ்தா. ஒவ்வொருத்தரா உங்களுக்கு அறிமுகப்படுத்தலாம்னுதான் அவங்களை இங்கே வரச் சொன்னேன் என்றபடி வரிசையாக அறிமுகப்படுத்த ஆரம்பித்தார். உதய்சரண் என்ற பெயரை கேட்டதும் நாடி நரம்பெங்கும் பயத்தாளமிட நிமிர்ந்த சபர்மதியின் விழிகள் அவனுடைய முகத்தை ஸ்பரிசித்தபடியே உறைந்து போயின. எவனைச் சந்திக்கக் கூடாதென்று வைராக்கியத்துடன் முடிவெடுத்து வளர்ந்த ஊரை விட்டே இடம்பெயர்ந்தாளோ, இன்று அவனையே நேருக்கு நேர் சந்திக்க வேண்டிய நிர்பந்தம் நேரிட அந்த நிமிடம் காலடியின் கீழ் பூமி இரண்டாக பிளப்பது போல் ஒரு உணர்வு. அவனுடைய அழுத்தமான காலடியோசை அருகே நெருங்க நெருங்க மனதிற்குள் கோபக்குமிழ்கள் உற்பத்தியாக ஆரம்பித்தன. இவங்கதான் மிசஸ் சபர்மதி, நம்ம ஸ்கூல்லே வெரி பாப்புலர் லேடி. மாணவர்களுக்கும் சக ஆசிரியர்களுக்கும் ஏன் நிர்வாகத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு ஆசிரியை. பிரின்சிபால் பெருமையுடன் அறிமுகப்படுத்தினார். அவள் பார்வை மெதுவாக உயர, எதிரில் நின்றிருந்தவனுடைய முகம் கருங்கல்லின் கடினத்தன்மையுடன் இறுகித் தெரிந்தது. ஏளனத்துடன் லேசாகச் சுழித்த உதடுகளும் மேலெழும்பிய ஒற்றை புருவமும் வேறு ஞாபகத்தை ஏற்படுத்த, மனதெங்கும் பதட்டம் விரவி பரவிவிட சட்டென்று தொய்ந்து போய் கண்கள் இருட்டி சரிய ஆரம்பித்தாள் அவள். உடனே அவளைத் தாங்கிப் பிடித்தவன், யாராவது உடனே தண்ணீர் எடுத்துட்டு வாங்க, அழுத்தமான குரலில் ஏவினான். அடுத்த நிமிடமே பிருந்தா தண்ணீருடன் வர அவளை தரையிலேயே படுக்க வைத்து முகத்தில் சிறிது நீரை தெளித்தான் உதய்சரண். பிறகு பிரின்சிபாலிடம் திரும்பியவன், இவங்களுக்கு இப்படித்தான் அடிக்கடி மயக்கம் வருமா? யோசனையுடன் வினவினான். உடனே, இல் சார், இதுதான் முதல் தடவை, கவலையுடன் கூறினாள் பிருந்தா. அதுதான் சாக்கென்று அவள் கையை பிடித்து எழுப்ப ஆரம்பித்தான் உடன் வேலை செய்கின்ற சக ஆசிரியர் பிரகாஷ். அந்த நிமிடம் பதைபதைப்புடனும் தர்ம சங்கடத்துடனும் எழுந்து அமர்ந்த சமதி, சாரி மேடம், தலைகுனிந்தபடி கூறினாள். பரவாயில்லை சபர்மதி. என் உனக்கு உடம்பு ஏதும் சரியில்லையா? பேசாம சிக்லீவ் போட்டுட்டு மத்தியானம் வீட்டுக்கு போயிருக்கலாமே. வாஞ்சையுடன் வினவியவரிடம், அதெல்லாம் இல்லை மேடம், திடீர்னு கண்ணை இருட்டிட்டு வந்துடுச்சு, சாரி. எழுந்தவள் குற்ற உணர்வுடன் உதய் சரணிடம் திரும்பினாள். இருகைகளையும் தாமரை மொட்டாய் குவித்து வணக்கம் கூறிவிட்டு, என்னால ஏற்பட்ட அசௌகரியத்துக்காக என்னை மன்னிச்சிடுங்க சார் என்றபோது அவள் குரல் வெகுவாக கம்மியிருந்தது. It's okay என்று கூறிவிட்டு அடுத்த ஆசிரியரிடம் சென்றவனின் மனதிற்குள் இருதழலாய் பழைய ஞாபகங்கள். ஆனாலும் தன்னுடைய குழந்தையை அவள் என்ன செய்திருப்பாள் என்ற ஆர்வமும் எதிர்பார்ப்பும் எழ, உடனே சில நினைவுகள் அவனை ஒரு முடிவிற்கு வரச் செய்தன. நிச்சயமாக அந்த சிசுவை வயிற்றிலிருக்கும் போதே அவள் அழித்திருப்பாள் என்பதை அவர்கள் பிரிந்த அன்று அவள் கூறிய வார்த்தைகளும் கட்டுக்குலையாத அவளின் தேகமும் பறைசாற்றின. சட்டென்று மனதில் ஒருவலி எழ பிரின்சிபாலை தொடர்ந்து அவர் அறிமுகப்படுத்தியவர்களை கவனிக்க ஆரம்பித்தான் சரண். நெருஞ்சி முள்ளாய் அவனுடைய நினைவுகள் மனதை கீறி இதய பரப்பை வேதனையால் நனைக்க, தன்னை கட்டுப்படுத்திக் கொள்ள சமதியும் வெகுவாய் சிரமப்பட்டாள். பிறகு ஒரு வழியாக அறிமுகம் முடிந்து அனைவரும் கிளம்பிய போது, ஒரு நிமிஷம் மிசஸ் சபர்மதி, மிசஸ் தானே? குத்தலாக கேட்டான் அவன். வேதனையுடன் அவள் பின்தங்கிய போது வேகமாக அருகில் வந்தவன், ரொம்ப நல்லா டிராமா போடரே, மயக்கம் வந்து விழற மாதிரி நடிச்சா நான் உன்னை தாங்கி பிடிப்பேன். உன் மேல பரிதாபப்படுவேன். உன் அருகாமையிலே என்னை இழுத்துடுவேன்னு எதிர்பார்த்தா நீதான் பாவம். இப்பதான் உன் மேல எனக்கிருந்த வெறுப்பு இன்னும் அதிகமாகுது. தெரிஞ்சிக்க. இப்பவுமே நீ ஒன்னு நினைச்சா வேற மாதிரி நடக்குது இல்லை. மூணு வருஷம் ஆச்சா? ஆனா மனுஷனை விஷம் மாதிரி ஆட்படுத்தற அந்த அழகும் கவர்ச்சியும் கொஞ்சம் கூட குறையலை. பாக்க போனா இன்னும் அதிகமாயிருக்குன்னு தான் சொல்லணும். சே என்றபடி விலகிச் சென்றான். என் மீது இப்படி வெறுப்புச் சேற்றை வாரி இறைத்து கோபவர்ணம் தீட்ட நான் என்ன தவறு செய்தேன் என்று அவனிடம் கேட்க வேண்டும் போலிருந்தது. மனமும் உடலும் பலவீனமாகிவிட மெதுவாக நடந்து வெளியே வந்தபோது பிருந்தா அவளுக்காக காத்திருந்தாள். திடீர்னு என்னாச்சு சமதி? நான் ரொம்ப பயந்துட்டேன். வா. உடனே வீட்டில கொண்டு போய் விட்டுட்டுத்தான் நான் எங்க வீட்டுக்கு போகப் போறேன். உரிமையுடன் அவளுடன் வந்தாள் அவள். ஆட்டோவில் கிளம்பி வீட்டிற்குச் சென்று சமதியை அவள் தாய் மங்களத்திடம் ஒப்படைத்தாள். அவரிடம் பேசினாள். அம்மா, இன்னைக்கு இவ சரியா சாப்பிடலையா என்னன்னு தெரியலை. ஸ்கூல்லே மயக்கம் போட்டு விழுந்துட்டா. சினேகாவை டாக்டர்கிட்டே அழைச்சிட்டு போகும்போது இவளையும் கூட்டிக்கிட்டு போய் செக்கப் பண்ணுங்க. அவள் கூறியதை கேட்டதும் பதறிப்போன மங்களம், ஏம்மா என்னாச்சு? உடம்பு சரியில்லையா? காலையில நல்லாத்தானே இருந்தே? மகளை பாசத்துடன் அணைத்தபடி கேட்டாள். அதெல்லாம் ஒண்ணுமில்லம்மா. சேகா குட்டி எங்கே? உள்ளே தூங்கிட்டிருக்காடா. எப்பவுமே நீ அஞ்சு மணிக்கெல்லாம் வந்துடுவியா? உனக்காக காத்துட்டிருந்தா. நீ வர லேட்டானதும் பாலை குடிச்சிட்டு அப்படியே தூங்கிட்டா என்றார் அவர். உருவத்தில் அப்படியே தந்தையை உரித்து வைத்திருந்தாலும் குணத்தில் சபர்மதியைப் போல் மிகவும் மென்மையானவள் அவள். சபர்மதியின் மனம் பலவித யோசனைகளால் பெரும் சஞ்சலமானது. எதையுமே சுலபத்தில் மறக்க மறுத்து சத்தியாக்கிரகம் செய்தது. சபர்மதியின் கதையை நீதானே என் வசந்தம் பாகம் இரண்டில் பார்ப்போம்.